இந்த சாதம் செஞ்சு கொடுத்து பாருங்க, இன்னும் கொஞ்சம் இருக்கான்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் பசங்களுக்கு இந்த சாதம் லஞ்ச் பாக்ஸாக கட்டி கொடுத்தீங்கன்னா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாய் சூடானதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துடலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். அதே போல் உளுந்தம்பருப்பும் நல்லா செவந்து வந்துடணும். கூடவே சின்னதாக ஒரு பிரியாணி இலை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துடலாம். 4 காஞ்ச மிளகாய் அப்படியே சேர்த்துருங்க, கட் பண்ணாமல். 5 பல்லு பொடியை நறுக்குன பூண்டு, கூடவே 2 பச்சை மிளகாய் பொடியை நறுக்குனது, இதையும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிடுங்க. கூடவே 4 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்கம்மா. ஃபஸ்ட்டு வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். இந்த டைமில் நம்ம 3 பெரிய தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து பொடியை நறுக்கிக்குங்க, இதை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா மசிய வதக்கிடுங்கம்மா. தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா குழைய வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டு கொஞ்ச நேரம் மூடி வைங்க. தக்காளி வந்து நல்லா குழஞ்சிடும். 2 நிமிஷம் ஆயிருக்குமா, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். 1-2 தக்காளி முழுசாக இருந்தால் இதை போல் கொத்தி விடுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டு அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க. 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துடலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். உப்பு வந்து சாதம் வடிக்கும் போதே நீங்கள் கொஞ்சம் சேர்த்துட்டிங்கன்னா இதில் சேர்க்கும் போது ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு. நல்லா மிளகாய்த்தூள் வாசனை போகிற அளவுக்கு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு சும்மா 1 நிமிஷத்துக்கு மூடி வச்சா போதும். பாருங்கள், 1 நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கூடவே பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி நிறையவே சேர்த்துக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு கலந்துருங்க. சாதம் வந்து வடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுடுங்க. இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரைஸ் சேர்த்துக்கலாம். இப்படி எடுத்து இப்படி மேலவே இப்படி சேர்த்துருங்க. ரைஸ் வந்து எந்த ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா ஒரு அகலமான கரண்டி வச்சு இப்படி நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து ரைஸ் உடையாமல் இருக்கும். இந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு 2லேருந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். நீங்கள் வந்து அதிகம் பேர் சாப்பிட்றீங்கன்னா வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கூடுதலாக கட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு டேஸ்டான எல்லாருக்கும் லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்குற மாதிரி ஒரு சூப்பரான தக்காளி சாதம் ரெடி.